குருவே சரணம், குருவே துணை. ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான பதிவு முழுமையாக கேளுங்கள். இது உங்களுடைய லாபஸ்தானத்தை இயக்கக்கூடிய சூச்சகமான ஜோதிட சாஸ்திர ரகசியம் என்று எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக இந்த ரிஷபம் ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியாக வருகிறது. அகம் சார்ந்த காரகங்களில் ஒரு சில ராசிகளும் புறம் சார்ந்த காரகங்களில் ஒரு சில ராசிகளும் இயங்கும். அந்த வகையில் புறம் சார்ந்த காரகங்களில் இயங்கக்கூடியது ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசி ஒரு மாடு, அதாவது ஒரு எருதினுடைய குறியீடு ஜோதிட சாஸ்திரத்தில் ரிஷப ராசிக்கு போட்டிருக்காங்க. கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாகவும் சகிப்புத்தன்மை உடையவர்களாகவும் மற்றவர்களுக்காக தியாகம் செய்யக்கூடியவர்களாகவும் தன்னுடைய உடன்பிறப்புகள், இரத்த சொந்தங்கள், உறவினர்களுக்காக நிறைய இந்த அட்ஜஸ்ட்மெண்ட், சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களில் வந்து இந்த ரிஷபராசிக்காரர்கள் செய்கிறாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களே இந்த புறம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய கடன் சுமைகளை இவங்களே வாங்கிக்கிறாங்க. அதாவது கடன் சுமை இல்லாத ரிஷபராசிக்காரர்களை பார்ப்பது அரிது அப்படிங்கிற மாதிரி பொருளாதார நெருக்கடிக்கு ஒரு சில, அதாவது நம்மளுடைய தகுதிக்கு மீறின ஒரு சில பட்ஜெட்டுகளில் சூழ்நிலை காரணமாக இறங்கி தவிக்கக்கூடியவர்களை நம்மால் பார்க்க முடிகிறது. நிறைய ரிஷபராசிக்காரர்களை ஆய்வு செய்யும் பொழுது தன்னுடைய வேலையை வைத்து விட்டு கூட மற்றவர்களுடைய வேலைக்காக இவங்க வந்து பார்த்திங்கனாக போகிறாங்க. அதையெல்லாம் கூட பார்க்க முடியுது. குறிப்பாக கடந்த இந்த ராகு கேதுனுடைய பெயர்ச்சியானது இவர்களுக்கு அவ்வளவாக ஒரு சிறப்பான பலனை தரவில்லை. 2023 அக்டோபர் மாதத்திலிருந்தே குறிப்பாக இன்று வரையில் நிறைய ஒரு சில உறவு முறைகளுக்குள்ள மனக்கசப்புகளும் நிறைய கருத்து வேறுபாடுகளும் மன நிம்மதி இல்லாத நிலை, ஒரு கட்டி போட்ட மாதிரியான ஒரு மனநிலையெல்லாம் அனுபவிக்கிறார்கள். இவர்களுடைய ஜென்ம ஜாதகப்படி அல்லது இவர்களுடைய லக்னப்படி இவர்களுடைய ராசியின்படி நம்ம ஒரு சில விஷயம் நமக்கு ஒரு பெரிய ஆசை இல்லைன்னாலும் பரவாயில்ல, நமக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை வேண்டும். நம்ம இருக்கக்கூடிய இந்த கடன் சுமையிலிருந்து நமக்கு வந்து ஒரு சில ரிலீஃப் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், பொருளாதாரத்தை இயக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அப்படி நினைக்காத ஒரு நபரை இருக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது. அவர்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. குறிப்பாக இந்த ரிஷபம் வந்து காலபுருஷனுக்கு 2ன்னு சொன்னோமா, உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். ஒரு ஜாதகத்தில் 11ஆம் இடம் இயங்கும் பொழுது ஒரு விஷயம் நமக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி முதல்ல நம்மளை கொண்டு வந்து நிறுத்தும். அதேமாதிரி 11ஆம் இடம் லாபஸ்தானமாக இருக்கிறது. லாப அதிபதியை இயக்கக்கூடிய ஒரு தெய்வம் எது அப்படின்னு பார்த்து அந்த தெய்வத்தினை நாம் பற்றிக்கொள்வதே மிகப்பெரிய சூட்சமம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கு நிறைய பேருக்கு பயன்படுத்தினது.
நிறைய முறைகளில் நாம் இந்த இறை வழிபாட்டை நாம் சரி செய்து ஒரு சில பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரலாம். அதில் முக்கியமாக நம்ம கடன் சுமையிலிருந்து வெளியே வர நாம் இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். குறிப்பாக உங்களுடைய ஜென்ம ஜாதகப்படி லக்னத்திற்கோ அல்லது ராசிக்கோ 11ஆம் இடம் மீன ராசியாக வரும். மீனம் ராசி என்பது பஞ்சபூதங்களில் நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடியது. அதுபோல் இந்த மீனம், கடகம், விருச்சகம் எல்லாம் மோட்ச திரிகோண வீடாக இருக்குது. காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது மோட்ச ராசி அப்படின்னு சொல்லப்படுது மீனராசி. மீனராசி இந்த பிரபஞ்சத்திலே பிறந்து இறைவனை பற்றி கொண்டு இறைவன் அடி சேர்ந்தவர்களின் இறைவனால் மோட்சம் பெற்றவர்கள் அப்படிங்கக்கூடிய குருமார்களினுடைய வழிபாடு இந்த ரிஷபராசிக்கார அன்பர்கள் செய்யும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைகிறார்கள். கடன் சுமை குறையுது, போதும் அப்படிங்கிற அளவுக்கு பொருளாதாரம் இயங்குது, பெரிய பாதிப்புகளிலிருந்து அவங்கள் வந்து தாக்கம் வந்து குறையுது அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. பணம் காசு புழங்க ஆரம்பிக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதியாக குரு பகவான் வராரு. இதில் ஜீவசமாதியான குருக்களில் நம்ம சீரடி சாய்பாபாவை உதாரணமாக போட்டிருக்கோம். கட்டாயம் சீரடி சாய்பாபா மிக அதிகப்படியான பாசிட்டிவான அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறார். நம்மளுடைய அனுபவத்தில் நிறைய வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்த ஒரு விஷயம். ரெண்டாவது, நம்ம சீரடி சாய்பாபா மட்டும் கிடையாது, இந்த 18 சித்தர்களில் யாரோ ஒரு சித்தரை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அல்லது ஜீவசமாதியான குருக்கள் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, உதாரணமாக காஞ்சி மகா சுவாமி, ஸ்ரீ ஆதிசங்கரர், அதுபோல் நமக்கு ஸ்ரீமத் ராமானுஜராக இருக்கட்டும், இப்போ இந்த அழுக்குமுட்டை சுவாமிகள் கணக்கம்பட்டியாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நம்ம வந்து இந்த ஜீவசமாதி வழிபாடு பண்ணுறது, குரு வழிபாடு மிக அதி அற்புதமான பலனை தரும். ஏன்னா மீனராசி வந்து குரு பகவானுடைய வீடு இல்லையா, அது மோட்ச ராசிகளில் வர்றதுனால இந்த ஜீவசமாதி இறை வழிபாடுகள், சித்தர் வழிபாடுகள் உங்களுக்கு நிறைய விஷயத்த லாபகமாக மாற்றும், கடன் சுமையை குறைக்குங்க. அதான் விஷயம். குறிப்பாக இந்த பரிகாரம் எப்படி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா, உதாரணமாக நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, வயதில் மிகப்பெரியவர் தான். இருந்தாலும் அவர் ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஜாதகம் பார்க்கக்கூடிய வழக்கம் கிடையாது, அவருக்கு ஜாதக குறிப்புமே கிடையாது. நம்ம நிறைய ஒரு சில ஆய்வுகள் பண்ணும் பொழுது ஒரு சில நபர்களுடைய டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் வாங்கி அவர்களுடைய வாழ்க்கையை அனலைஸ் பண்ணுறது வழக்கம். அந்த வகையில் அவருக்கு எனக்கு ஜாதகத்து மேலாம் நம்பிக்கை இல்லைங்க, அதே மாதிரி நமக்கு ஏதோ ஒரு சாமி கும்பிடுவோம், அவ்வளோதான், வாழ்க்கை நல்லா போய்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவருடைய ஜாதகத்தை நம்ம அவருடைய பிறந்த நேரம் நாளெல்லாம் வாங்கி குறிப்பிட்டு எடுத்து பார்க்கும் பொழுது அவர் வந்து ரிஷபம் லக்னமாக இருக்கிறாரு.
என்ன பண்ணுறீங்க, ஏதாவது சித்தர் வழிபாடு இந்த மாதிரி குரு வழிபாடு ஏதாவது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டோம். அவர் ஆமாம், அது வந்து நாங்கள் வந்து குரு வழிபாடு பண்ணுறோம், அப்பப்போ ஜீவசமாதிக்கு போயிட்டு வர்றது வழக்கம், இருக்கிற ஒரே ஒரு நல்ல பழக்கம் அது மட்டும்தான். கடவுள் நமக்கு எந்த ஒரு குறையும் வைக்கலை, ஏதோ ஒரு வகையில் போதும் அப்படிங்கிற அளவுக்கு பணம் காசு புழங்குது அப்படின்னு சொன்னார். அவருடைய ஜாதக குறிப்பு எடுத்து பார்க்கும்பொழுது ரிஷபம் லக்னமாக வந்தது. இந்த ரிஷபம் லக்னத்திற்கு 11ஆம் இடம் அவர் தெரிந்தோ தெரியாமலோ பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்தது. அந்த விஷயத்தை அவரோட நம்ம கலந்துரையாடல் பண்ணி அவருக்கு விளக்கம் கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளும்படியாக தான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு நம்ம வேறு சில உதாரணங்கள் சொல்லும் பொழுதும் கூட ஜோதிடத்தின் மீது ஒரு சில நம்பிக்கை கொஞ்சமாக வர ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி இந்த இறை வழிபாடு அப்படிங்கிறது மெய்சில் இருக்கும்படியாக வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்களை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த வகையில் நம்ம இந்த 11ஆம் இடத்தை இயக்குவதற்கு நம்ம இந்த ஜீவசமாதி வழிபாடுகள் அப்படிங்கிறது நிறைய வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். மீனம் ராசி வந்து வியாழக்கிழமையினுடைய தத்துவம். அதுபோல் சீரடி சாய்பாபாவாக இருக்கட்டும் அல்லது உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சித்தர் கோயிலாக இருக்கட்டும் அல்லது தட்சிணாமூர்த்தியாக இருக்கட்டும். உதாரணமாக நம்ம வந்து ஒரு குருவினுடைய கோயிலுக்கு வியாழக்கிழமையில் சென்று வருவது நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். பொதுவாக வியாழக்கிழமை நாளில் அசைவ உணவுகளை தவிர்த்து நம்மளுடைய வேண்டுதல்களை விண்ணப்பமாக எந்த ஒரு குருவிற்கும் ஜீவசமாதியான குருக்களுக்கும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். சீரடி சாய்பாபாவுக்கு இப்போ வைக்கிறோம் அப்படின்னா ஓம் ஸ்ரீ சாய்ராம் அப்படிங்கக்கூடிய அந்த மந்திரத்தினை நாம் தொடர்ந்து பயன்படுத்துவது நல்ல வைப்ரேஷன் கொடுக்கும். கோயில் அருகாமையில் எந்த ஒரு சித்தர் கோயிலும் இல்லைங்க, எங்களுக்கு எந்த ஒரு ஜீவசமாதியும் தெரியாது அப்படிங்கக்கூடியவர்கள் ஒரு அழகான சீரடி சாய்பாபாவினுடைய ஒரு அரை அடி அல்லது ஒரு அடியில் இருக்கக்கூடிய அழகான ஒரு படம் வாங்கி வீட்டிலேயே வியாழக்கிழமை நாளில் விரதம் அனுஷ்டித்து தாராளமாக ஓம் ஸ்ரீ சாய்ராம் என்ற மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லி உங்களுடைய வேண்டுதல்களை தீப வழிபாடு செய்து விண்ணப்பமாக வைக்கலாம். அதுவுமே உங்களுக்கு அந்த லாபஸ்தானத்தை இயக்கும் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறோம். மேலும் உங்களுக்கு இந்த பதிவு சார்ந்த சந்தேகங்களோ அல்லது வேறு சில கேள்விகளோ இருக்கும் பட்சத்தில் கருத்துக்களாக பதிவு பண்ணுங்கள். கட்டாயம் ஸ்ரீராம் சாய்ராம் இந்த ராம் என்ற வார்த்தை அதிக வைப்ரேஷனை கொடுக்கிறது. அதுபோல் இந்த சீரடி சாய்பாபா அல்லது உங்களுக்கு இஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு குருவினுடைய உருவப்படத்தை பாக்கெட்டில் வைத்துக்கொள்வது அல்லது பர்சில் வைத்துக்கொள்வது, வேலை செய்கின்ற அட்மாஸ்பியரில் அடிக்கடி வைத்துக்கொள்வது நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். காலையில் எழுந்த உடனே கூட நம்ம இந்த குருமார்களுடைய முகத்தில் முழித்து நம்ம அந்த நாளை வந்து நல்ல நாளாக லாபகரமாக இருக்க வேண்டும், சில விஷயங்கள் எனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும், போதும் அப்படிங்கிற மாதிரி தரணுங்கிற மாதிரி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நிறைய மாற்றம் வரும். வாழ்க வளமுடன். குருவே சரணம், குருவே துணை.